So welcome to Santiago, Chile. நம்ம போக வேண்டிய ஏர்லைன் பார்த்தீங்கன்னா ஸ்கை ஏர்லைன். நான் செக்இன் பண்ணி போர்டிங் பாஸ்லாம் வாங்கிட்டேன். ரோடு வழியாக போனீங்கன்னா thousand six hundred eighty kilometres வந்து இருக்குது. ரொம்ப தூரம், பதினேழு மணி நேரம் ஆகும். இந்த உலகத்தில் எல்லா செக்யூரிட்டி தாண்டும் போதும் சென்னை ஏர்போர்ட் தாங்க ஞாபகம் வருது. அவ்வளோ சித்திரவதைப்படுத்துவாங்க நம்மள என் சென்னை ஏர்போர்ட்டில். ஏன் நட்டன் பாலைவனத்தில் ஏர்போர்ட் இருக்குன்னு பின்னாடி பாருங்க, ஃபுல்லாக மவுண்டன்ஸ் தான், ஒன்றுமே கிடையாது இங்கே. மேப்பை பார்த்துருவோமா? இந்த பக்கம் தான் போகணும். எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்தோம், இப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் போகணும். இது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். ஸோ குட் மார்னிங் மக்களே, welcome back to my channel Marvellous Destiny. இப்போ நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், நான் லைட்டு சுத்தமாக. ஸோ நம்ம இப்போ தான் ஹாஸ்டல் விட்டு செக் அவுட் பண்ணோம். செக் அவுட் பண்ணோடனே வண்டி வந்துருச்சு. ஹாஸ்டலில் புக் பண்ணியிருந்தோம்னா, ஸோ அவங்களே இப்போது ஹாஸ்டல் ஹாஸ்டலாக பிக்கப் பண்ணி கொண்டு போய் வந்து calama ஏர்போர்ட்டில் விட்டுருவாங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப்பு அதுதான். ஸோ போயிட்டு உங்களுக்கு என்ன எல்லாம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி வாங்க போவோம். இப்போ ரொம்ப காலையில் எழுப்பி விட்டாங்க. நான் படுத்ததே வந்து ஒரு மணிக்கு தான். ஆனால் திருப்பி காலையில் பார்த்தா அஞ்சு மணிக்கு தான் எந்த எந்திரிக்க முடியல. சரி மொத்தம் அஞ்சு மணிக்கு அப்படியே அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு அறக்கு பிறகு எந்திரிச்சு வண்டி வேற வந்துருச்சு. அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெயிட் பண்ண வச்சு, ஆனால் வண்டி வரத்துக்கு நான் ஓரளவுக்கு ரெடியாக வரத்துக்கு கரெக்டாக இருந்துச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிருக்கும். அதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்றதை நான் இப்போ கிட்டே தெரியாது நமக்கு. நம்ம ஏர்போர்ட் போய் பிரித்து பார்த்துட்டு சொல்லுவோம். ஸோ வந்துட்டோம் மக்களே, பாருங்க வெளியில் இப்போ சன்ரைஸ் ஆகுது. ஸோ இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டர் இருக்கு ஏர்போர்ட்டுக்கு. இன்னும் ஆறு கிலோமீட்டர் இருக்கு ஏர்போர்ட்டுக்கு. ஆனால் ரோடு ஒர்க்லாம் பாருங்க, செமையாக போட்டிருக்காங்க ரோடெல்லாம். பாலைவனத்துக்கு நடுவில் இப்படி ரோடை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அந்த டெசர்ட் பேர் பார்த்தீங்கன்னா route Al desert desert route Al டெசர்ட்டும் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா stretching between Calama and and Atacama. அவ்வளோ பெருசுங்க. சைடில் பாருங்க, பாருங்க இவ்வளோ இப்படி இப்படியே தாங்க இருக்குது லேண்ட்ஸ்கேப்பு, இப்படியே தான் இருக்குது லேண்ட்ஸ்கேப்.
ஒன்றுமே இல்லை பார்த்தீங்களா, இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்றுமே கிடையாது. கிட்டத்தட்ட யார் இருக்கா என்ன இருக்கா எதுவுமே தெரியாது நமக்கு. ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் என்னன்னா உங்களுக்கு பதினாலாயிரம் சிலியன் பெசோஸ் கட்டணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலு டாலரு. பதினாலு டாலர்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும் உங்களுக்கு. காய்ஸ், இப்போ தான் ஒரு வீடு அந்த பக்கம் டெசர்ட் ஒரு வீடுங்கள்லாம் இப்போ தான் லைனாக வந்துருக்கு பார்க்குறேன். சந்தோஷமா இருக்குப்பா பார்க்குறதுக்கு. வீடு அமைப்புகள்லாம் வந்து நம்ம பெருவில் பார்த்தோம்னா அதே மாதிரி அமைப்புகள் தான் இங்கேயும் இருக்கு. ஸோ வந்துட்டோம் ஏர்போர்ட்டு, calama ஏர்போர்ட்டும். நட்டாடு பாலைவனத்துக்கு நடுவில் வந்து ஒரு ஏர்போர்ட் கட்டியிருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு இன்சைனான மேட்ரு தான். அமேசிங்கான வியூ பாருங்க, தெரியுது உங்களுக்கு? வெறும் ஏர்போர்ட் மட்டும் தான் இந்த ஏரியா, வேறு எதுவுமே கிடையாது. வந்து இறக்கி விட்டாப்புல பாருங்க இந்த வண்டி. இதுதான் உங்களுக்கு இந்த ஏர்போர்ட்டு. பின்னாடி பாருங்க டெசர்ட், ஃபுல் டெசர்ட்டுங்க. நட்டநாடு பாலைவனத்தில் ஒரு ஏர்போர்ட் இருக்கு. அவங்க உள்ள போயிடுவோம். பையன் குளிருது. எம்பார்க்யூ போட்டிருக்கு பாருங்க, எம்பார்க்யூ டிபேச்சர்ஸ். நம்ம போக வேண்டிய ஏர்லைன் பார்த்தீங்கன்னா ஸ்கை ஏர்லைன். ஆர்டர் செக்இன் பண்ணி போர்டிங் பாஸ்லாம் வாங்கிட்டேன். இந்த பாருங்க ஸ்கை செஸ்மார்ட் லத்தம். எனக்கு கேட்டிங்கன்னா லத்தம் எடுத்துக்கோங்க, இந்த பெட்ரு. லத்தம் பார்த்தா டைம் செட் ஆகல, ஆக்சுவலாக கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வந்துச்சு. ஏன்னா ரோடு வழியாக போனீங்கன்னா thousand six hundred eighty kilometres வந்து இருக்குது. Santiago Calama to Santiago, Calama to Santiago thousand six hundred sir Atacama to Santiago. So அதனால வந்து ரொம்ப தூரம், பதினேழு மணி நேரம் ஆகும். ஸோ மக்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பாம்பாஸ் வந்துட்டு ஒரு கம்பெனி இருக்கும், ட்ரான்ஸ்ஃபர் அப்புன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்கும். நம்ம எப்படி வந்தோம் கீழே பாருங்க, அந்த கம்பெனி இருக்கும் உங்களுக்கு. இங்கேருந்து attacama போனோம்னா கூட you can go Atacama. இங்கேருந்து நீங்கள் அவங்க கூட புக் பண்ணிட்டு பதினாலு டாலர் கேட்பாங்க. அப் அண்ட் ரவுண்ட் ட்ரிப்னா இருபத்தஞ்சி டாலரு, ஒன் வே மட்டும்னா பதினெட்டு டாலர். தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு போயிடலாம். எங்கே அட்டா கலாம் ஏர்போர்ட் வெளியே வந்தீங்கன்னாவே நீங்கள் இங்கே தான் இருக்குது. attacama போனோம்னா கலாம் ஏர்போர்ட் வந்து தான் நீங்கள் attacama போகணும். attacama ஏர்போர்ட் கிடையாது. சில்லி எனக்கு பக்கத்துல இருக்கிறது ஒரு யூஎஸ் மாதிரி இருக்குங்க ஃபீல்.
Dieron a los cabros una linterna igual a los que pusieron la bomba una vez en el cerro.
ஆரம்பமா பார்க்கலாம் Santiago இறங்கி எப்படி இருக்குன்னு. நம்ம நாளைக்கு கழிச்சு தான், நாளைக்கு நைட்டு தான் நமக்கு ஃப்ளைட்.
Una, la cuadrilla linterna.
நாளைக்கு ஃப்ரைடே மார்னிங் தான் நமக்கு ஃப்ளைட்டு. இன்னொரு நமக்கு ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்குது நியூயார்க் ஃப்ளைட்டு. ஃபைவ் டுவெண்ட்டி காலையில்.
Quemaron la miel igual, le dieron una.
அட்டகாமால அட்டகாமால என்ன பார்க்கறதுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம எப்படி நம்ம யூனியில் என்னென்ன பார்த்தோமோ அதே மாதிரி அட்டகாமாலையும் இருக்கு. ஸோ பெட்ரோஜாஸ் அது மாதிரி நிறைய இடங்கள்லாம் இருக்கு. இந்த உலகத்துல எல்லா செக்யூரிட்டி தாண்டும் போதும் சென்னை ஏர்போர்ட் தாங்க ஞாபகம் வருது. அவ்வளோ சித்திரவதைப்படுத்துவாங்க நம்மள என் சென்னை ஏர்போர்ட்ல. அதை பெரிய இதை ஏறி இங்க பாருங்க, இங்க எதுவுமே கழட்டு, ஜாக்கெட் கூட கழட்டல நான். ஜஸ்ட் பேக்கை மட்டும் உள்ள தள்ளணும், அவ்வளோதான். எவ்வளோ கன்வீனியண்டாக இருக்கு தெரியுமா?
நம்ம கேட்டு பார்த்தீங்கன்னா கேட் டூ போட்டிருக்கு. நமக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குங்க, ரொம்ப நிறைய டைம் இருக்கு. ஸோ என்ன சொல்லணும்னா இன்னும் ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் மணி ஒன்னே முக்கால் மணி நேரம் இருக்கு நமக்கு. ஒன்பது கால்லாம் ஃப்ளைட் நமக்கு. ஸோ இன்னும் நிறைய டைம் இருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, ஏன் நான் கேட்டாங்க ஒரு வாட்டி, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னா, we are not equipped அப்படின்றானுங்க. We are not எக்யூப்ட்னா அப்படி ஏங்க, ஏன் இப்படி இருக்கீங்க?
Buen entendedor de las palabras.
சரி வாங்க காஃபி ஒன்று குடிப்போம். இந்த ஸ்நாக்ஸ் என்னன்னு பார்த்துருவோம். பியூட்டிஃபுல் ரத்தம் ஒன்று வருது. கீழே சைன் காட்டுறாங்க பார்த்தீங்களா? அப்பதான் ஃப்ளைட்டை நிறுத்துவாங்க. ஸோ ரெண்டு கை மேலே தூக்கி தான் ஃப்ளைட் நின்றும். ஒரு கை லெஃப்ட்னா லெஃப்ட்ல போகும், இன்னொரு கை ரைட்லனா ரைட்ல போகும், சரிங்களா? ஸோ அதுதான் டைரக்ஷனு. இப்போலாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு சிக்னல் காட்டும், ரெட்டு ரெட்டு அப்படி இப்படின்னு. ஸோ யாரோ பிரிட்ஜோட கனெக்ட் பண்ணிடலாம். அது அது பின்னாடி போது பாருங்க, எல்லாமே Airbus A three twenty one. நம்ம போக போகிறது ஏ த்ரீ டுவெண்ட்டி. நம்ம வண்டிக்கு எப்படி கீழே வந்து டயரில் வந்து கல் வைப்போம், அந்த மாதிரி இங்க பாருங்க. ஃப்ளைட்டுக்கு வந்து ரப்பர் ஸ்டாப் வைப்பாங்க, ஃப்ளைட் டயர் வந்து மூவ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? வாங்க. இதுதான் ஏன் நட்டான பாலைவனத்தில் ஏர்போர்ட் இருக்குன்னு பின்னாடி பாருங்க, உள்ள மவுண்டன்ஸ் தான், ஒண்ணுமே கிடையாது இங்க. ஏர்போர்ட்டும் அவ்வளோ டெர்மினல் ஒன்றும் ஒரே ஒரு டெர்மினல் மட்டும் தான், ஒரு நாலஞ்சு கேட் இருக்கு அவ்வளோதான். பட் பிஸியாக போயிட்டு இருக்கு. லைக் இப்போ ஸ்கை அங்கே ஒரு லெஃப்ட் டிபார்ச்சர் வச்சு இங்கே ஸ்கை டிபார்ச்சர் வச்சு பாருங்க. ஸோ ஏர்கிராஃப்ட் வந்துட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா கேட் நம்பர் டூ. நமக்கு டைம் இருக்கு நிறைய இன்னும். இந்த காஃபியோட விலை கேட்டிங்கன்னா ஒரு ஐநூற்றி பத்து ரூபா வரும். ஐநூற்றி பத்து ரூபா ஐநூற்றி பத்து ரூபா வரும் இந்த காஃபி. நான் பாருங்க, நான் செக்இன் கவுண்டரே போகல. போர்டிங் பாஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துருச்சு. எப்படி வந்துச்சு? ட்ரிப் டாட் காமில் புக் பண்ணி வச்சுக்கோங்களேன். எப்பவுமே என்னது ட்ரிப் டாட் காமில் புக் பண்ணி வச்சுக்கோங்களேன். ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கட்டி வச்சுக்கலாம். போர்டிங் பாஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு check in automatic check in ஆகி வந்துடும். நீங்கள் போய் செக்இன் பண்ண தேவை கிடையாது. ஸோ ஆட்டோ செக்இன் ஆகி உங்களுக்கு வந்துடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரிப் டாட் காம் நல்ல ஒரு வெப்சைட்டு. நான் எப்பவுமே எல்லாம் புக் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காயின்ஸ் வரும் அதில். அதை வச்சு நீங்கள் அடுத்த ஃப்ளைட்டு போகும்போது ரெடீம் பண்ணிவிட்டு அதுக்கு லெஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ ட்ரிப் டாட் காம் நான் எப்போ சஜஸ்ட் பண்ணுவேன். ரொம்ப ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான ஒரு சைட்டாகவே இருக்குது. நான் எப்போ விட்டு புக் பண்ணாலும் ட்ரிப் டாட் காம் இந்த ஸ்கை ஸ்கேனர் யூஸ் பண்ணி தான் நான் புக் பண்ணுறேன் ஃப்ளைட்ஸ் எல்லாமே. ஸ்கை ஸ்கேனர் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப சீப்பாக இருக்கும். அப்படி ட்ரிப் டாட் காம் இல்லையா இல்லை உங்கள் டேரக்ட் வெப்சைட்லேயே புக் பண்ணுங்கள். நம்ம கத்தார் ஏர்வேஸ்னால் டேரக்ட் வெப்சைட்ல நான் புக் பண்ணேன். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க ட்ரிப் டாட் காம்லாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணீங்கன்னா நிறைய உங்களுக்கு வருது கேஷ்பேக்கு. நாளைக்கு நம்ம போக போகிற Avianca Avianca London Santiago to Cartagena, Cartagena to New York. இந்த ஃப்ளைட்டுமே வந்து உங்களுக்கு ட்ரிப் கம்பெனி தான் புக் பண்ணேன். அதுக்கும் எனக்கு கேஷ்பேக் வரும் இப்போ, ஓகேங்களா? ஒன்ஸ் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கேஷ்பேக் வரும். ட்ராவல் பண்ணலன்னா நீங்கள் கேஷ்பேக் வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. காயின்ஸ் கரெக்டாக வந்துடுவாங்க. நான் எவ்வளோ பெனிஃபிட் அடிச்சிருக்கேன் இதில். ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா கம்மியாக இருக்குது எனக்கு அந்த காயின்ஸில், ஃப்ளைட் டிக்கெட்டில். ஸோ யோசிச்சுக்கோங்க, அடுத்த வாட்டி புக் பண்ணும்போது ட்ரிப் டாட் காம் தயவு புக் பண்ணுங்கள் ஃப்ளைட்ஸை. இந்த ஃப்ளைட் நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி எட்நூறுபாய்க்கு புக் பண்ணேன். லத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரத்தி எட்நூறுவா நாலாயிரரூபா பக்கம் இருந்துச்சு. எதுக்கு நமக்கு அரை மணி நேரம் டைம் டிஃப்ரென்ஸுக்கு? பட் லத்தம் வந்து one of the finest airline இந்த South America. அடிக்க நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிடுவேன், லேட்டம்னா லாட்டின் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ், அதான் லத்தமோட ஃபுல் ஃபார்ம். ஸோ ஒரு மஃபின் ஒன்று கொடுத்துருக்காங்க நம்ம ஹாஸ்டலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகட் ஒன்று கொடுத்துருக்காங்க, வெண்ணிலா யோகட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னது இது பைனாப்பிள் ஜூஸ், பைனாப்பிள் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம ஹாஸ்டலில் நேற்று பார்த்தீங்களா ப்ரெட்டு, அது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே அந்த ஹாஸ்டல் வந்து ரொம்ப மறக்க முடியாதுங்க. மாமாதேரா மாமாதேரா நீங்கள் புக்கிங் டாட் காம் போய் பாருங்க. அட்டகாமால வந்து கண்டிப்பாக ஸ்டே பண்ண தனியாக செப்பரேட் ரூம்ஸ்லாம் எல்லாமே இருக்குது. நான் சொல்கிறேங்க என்ன, one of the worthiest hostel to stay நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிஷியல் இருந்துச்சு ஹாஸ்டலில். ஸோ பயங்கரமாக இருந்துச்சு. நான் பேரே எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க, ஸ்ரீராம் சொல்லிட்டு. ஸோ ஒர்த்துங்க, யாருமே பண்ண மாட்டாங்க. நான் இது வரைக்கும் இத்தனை தங்கியிருக்கேன், பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணால் ஸ்கிப் பண்ணிட்டு போவோம், அவ்வளோதான், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களாம் அப்படி கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ண சொல்லிடுங்க, சீக்கிரமாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிடுங்க. காலையில் நான் உங்களுக்கு எடுத்து ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், டூர் போகிறீங்களா சொல்லிடுங்க, நான் எடுத்து வச்சிடுறேன் அப்படின்றாங்க. அதான் மனசு தாங்க கடவுள். ஏன்னா நீங்கள் அதுக்கு சேர்த்து தானே பே பண்ணுறீங்க, அதுக்கு சேர்த்து பே பண்ணலன்னா பரவாயில்ல. இது மாதிரி எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ண வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே வந்து வேற லெவலில் மாறிடும். சரி வாங்க மஃபின் சாப்பிட்ருவோம். நம்ம நம்ம ஃப்ளைட் வந்துருச்சு பாருங்க எப்படி பண்றாங்கன்னு. இப்போ ரெண்டு கை மேலே தூக்கிட்டாங்களா, ரெண்டு கை மேலே தூக்கிட்டு நேரா வா நேரா வான்னு அர்த்தம். அது சூப்பர் எழுதிட்டாங்க. ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கு இந்த ஏர்போர்ட்டு. இந்த ஜெட்ஸ்மார்ட் ஒன்று கிளம்பிடுச்சு இந்த பக்கம். அதுக்கு உடனே இன்னொரு ஜெட்ஸ்மார்ட் வந்து இன்னொரு ஆக்சுவலாக இங்கே இருக்கிற சொல்ல போனால் உங்களுக்கு ஏர்போர்ட் பத்தல, அத்தனை அத்தனை ஃப்ளைட் வந்து சாண்டியாகோ போகுது. ஆனால் தான் உங்களுக்கு இவ்வளோ காம்படேட்டிவ் ப்ரைஸாக இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு இவ்வளோ காம்படேட்டிவ் ஜெட்ஸ்மார்ட் இதோட கம்மிங்க, ஆயிரத்தி எட்நூறுபா தான். அதில் வெப்சைட் எனக்கு கரெக்டாக வரல, எல்லாம் அதிலே புக் பண்ணியிருப்பேன். அப்போ போமா ஃபார் சேஞ்சு நம்ம முன்னாடியே ஏறிடலாம், ஓகேங்களா? எப்பவுமே லாஸ்ட் இயர் போர் அடிக்குதுங்க. ஏர்போர்ட்டு இன்னும் பெருசு பண்ணணும், செஞ்சு இன்னும் பெருசு பண்ணணும். ஸோ வாங்க நம்ம ஒரு அடி முன்னாடி ஏறி பார்ப்போம் என்னடா தான் நடக்குது அப்படின்னு. எப்பவுமே லாஸ்ட் இயர் ஏறி போர் அடிக்குது.
நீங்களுக்கும் போர் அடிச்சு போயிடும். என்ன நான் எப்பவுமே லாஸ்ட்டாக ஏறலாம், முன்னாடி ஏற மாட்டேனா? பாஸ்போர்ட் கிஸ்போர்ட்ல எதுவும் கேட்கல லோக்கல் ஃப்ளைட்டில். அதனால வந்து போய் ஏறுங்க அப்படின்ட்டாங்க. கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணாங்க, ஏறுன்ட்டாங்க. லக்கேஜ் கிக்கேஜில் எதுவுமே இல்லை பாருங்க, ஒரு தொந்தரவு இல்லை. டேரெக்டாக நாங்கள் எனக்கு கோயிலில் போர்டிங் பாஸ் இருந்துச்சு, டேரெக்டாக கேட்டுக்கிட்ட வந்தேன், டேரெக்டாக ஏறு அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? பஸ் டிக்கெட் வர மாதிரி தான். முன்னாடி சும்மா ஒரு ரிச்சுவலுங்க.
Hola, buen día.
Hola hola hola. Window seat கிடைக்குமா கிடைக்காதா கேட்டு வாங்கிப்போம்.
Estimados pasajeros.
ஸோ கரெக்டாக வந்து உட்காந்துட்டோம். விண்டோ சீட்டே வந்து உட்காந்து கேட்டு வந்து உட்காந்துட்டாங்க. என்னன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஃப்ளைட் ஃபுல்லு, இதுக்கு மேலே யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். Okay, so flight full, boarding complete, we're all set to go to Santiago. இங்கே ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா two hours five minutes, eleven thousand five hundred feet மீட்டர்ஸ்லாம் பறக்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பத்தி எட்டாயிரம் அடியில் நம்ம வந்து பறக்க போகிறோம். ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம் ஃப்ளைட்டில் எதுக்குமே தர மாட்டாங்க, சாப்பாடு கீப்பாடு தர மாட்டாங்க. இது ஒரு மகா லோ காஸ்ட் ஏர்லைன், ஓகேங்களா? One of the low cost ஏர்லைனில் இது ஒன்று. So we're full, we're all set to take off, we can go now. So வந்து வேணும் ஃப்ளைட் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. இந்த ஃப்ளைட் வந்து எடுத்தால் இன்னொரு ஃப்ளைட் வந்து உள்ளே போகிறதுக்கு. ஓ my God, செம்ம பிஸியாக இருக்குங்க, செம்ம பிஸி. ஜஸ்ட் இங்கே பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குங்க ஏர்போர்ட்டில். இங்கே பாருங்க, தெரியுது உங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க ஏர்போர்ட்டு. இவ்வளோதாங்க கேட்டு, ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளோதான் கேட்டு முடிஞ்சுது சொல்லி. இந்த மூணு கேட்டு வச்சு தான் அங்கே ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் இது செஞ்சு எனக்கு தெரிஞ்சு. அங்கே ஒரு ரிமோட் பார்க்கிங் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு பார்க்கிங் ஒன்று இருக்குது, அவ்வளோதான் மொத்தமே. இடம்லாம் இருக்குங்க, நிறைய இடம் இருக்குங்க. டெசர்ட் பாலைவனம் தானே, நிறையா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நம்ம கிளம்பிட்டோம். கலாமாக்கு ஒரு நன்றி, அட்டகாமாக்கு ஒரு நன்றி. பாருங்க குட்டி குட்டி ஃப்ளைட்ஸு அங்கே போகிறது பார்த்தீங்கன்னா ஜெட் ஸ்மார்ட், அது கூட சாண்டியாவுக்கு தான் போகுது. ஆனால் ரேஸ் விட்டு தான் பார்ப்போம் ரெண்டு பேரும். அவன் ஆக்சுவலாக ரன்வேக்குள்ளே ஆல்மோஸ்ட் என்டர் ஆகிட்டான். நம்மளும் இப்போ பின்னாடியே வந்துடுவோம். யார் முதல்ல போய் சேர்றான்னு பார்ப்போமா? சரி, அவன் தான் முதல்ல போய் சேருவான். ஜெட் ஸ்மார்ட் அது வந்து அதுவும் லோ காஸ்ட் ஏர்லைனுங்க, ஓகேங்களா? பட் நீங்கள் South America வரீங்கன்னா லத்தமில் புக் பண்ணிட்டு வாங்க, அதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டு, நல்ல உங்களுக்கு ஒரு ராயல் எல்லாமே கிடைக்கிற லத்தமில் மட்டும்தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு டேக் ஆஃப் ஆகிட்டு ஒரு half an hour forty five minutes இருக்கும். கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க, ஒன்றுமே இல்லை, சுத்தமாக எதுவுமே கிடையாது. இப்படி ஒரு லேண்ட்ஸ்கேப்பா ஆச்சரியமா இருக்குங்க. ட்ரைனஸ் தான் ஃபுல்லாக, dryness dryness dryness, desert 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 தான்.
போயிட்டு இருக்கணும். இன்னொரு ஒன்றரை மணி நேரம் ஆகுங்க பஸ் ஏறுறதுக்கு. நீங்கள் பஸ்ஸில் வரலாம், உங்களுக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் பஸ்ஸில் வரலாம். பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஒரு பதினேழு மணி நேரம். நான் சொன்னேன்ல, ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது, பட் டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ். உங்களுக்கு அவ்வளோ டைம் இருக்குது, எனக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும், அப்படியே பார்த்துட்டே வரணும். ஒன்றுமே தேவை இருக்காதுங்க. பஸ்ஸில் வரும்போது கூட கீழே நீங்கள் இப்போ நம்ம ஃப்ளைட்டில் என்ன பார்க்குறோமோ இந்த டெசர்ட்டு பை நான் டெசர்ட்டு அதே தான் உங்களுக்கு அப்படியே இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து அப்படியே தான் உங்களுக்கு ஒரு மாதிரி வேகம் இருக்கும். ஸ்மூ செம்ம ஸ்மூத்தான டேக் ஆஃப். டேக் ஆஃப் பார்த்தோன்னா தெரிஞ்சிச்சு. கீழே டேக் ஆஃப் பண்ணும்போதே நமக்கு வந்து அந்த அங்கே என்ன லேண்ட்ஸ்கேப் பார்க்குறோமோ அதே தான் நம்ம இங்கேயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் லேண்ட் ஆக போகிறோம், சண்டே லேண்ட் ஆக போகிறோம். இப்போ ஒரு ஃபியூ மினிட்ஸில் நம்ம லேண்ட் ஆகிடுவோம். சரியான ஸ்பீடில் வந்துட்டாங்க. லெவன் தேர்ட்டிக்கு சண்டேக்கு வந்துட்டாங்க. நான் ரொம்ப லேட்டாகும், சரி லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் லெவன் ஃபிஃப்டிக்கு அப்படி வருவாங்கன்னு நினச்சேன். பக்கா டைமிங்கில் வந்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் இப்போ தான் பார்த்தேன் நான், ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸில் வந்திருக்கான் பாருங்க. நைன் ஃபிஃப்டி ஒனுக்கு எடுத்து லெவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் செம்ம ஸ்பீடுங்க, செம்ம. அண்ட் இன்னொன்று சொல்லணும்னா லெக் ஸ்பேஸும் நல்லா தான் இருக்குது கீழே, ஓரளவுக்கு ஓகே. பட்ஜெட் ஏர்லைனுக்கு இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் நம்ம. பாருங்க, இதுதான் இங்கே லெக் ஸ்பேஸ் உங்களுக்கு. ஓகே ஓகேங்களா? பாருங்க, நிறைய ப்ரைவேட் ஜெட்ஸ் நிற்குதுங்க. ஓ my God, லத்தமோட ஒரு கோட்டைங்க இது. லத்தம் ஏர்வேஸ் ஏர்லைன்ஸோட கோட்டை இது. எல்லா லத்தமும் இங்கே தான் நிற்கிது உங்களுக்கு. இது மொத்தமாக ரெண்டு டெர்மினல் இருக்குது உங்களுக்கு. டெர்மினல் ஒன் வந்து டொமஸ்டிக், டெர்மினல் டூ வந்து இன்டர்நேஷனல் நினைக்கிறேன். சரி தெரியல, பார்த்துருவோம் நம்ம. இது வந்து D G C A, Director General of Aviation Council Chile. So இந்த டவர் தெரியுது பார்த்தீங்கன்னா, ஸோ அதான் உங்களுக்கு வந்து அந்த டவர் தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ எல்லா இது ஸ்கையோட பேஸும் இருக்குது பாருங்க இங்கே. ஆ சி சி பாருங்க, தனியாக பஸ் வேறு போட்டுருக்காங்க. இங்கே இருக்கு பஸ்ஸு இப்போ சொல்கிறாங்க. ஓகே, இதுக்கெல்லாம் எடுத்துட்டோம் நம்ம. So welcome to Santiago Chile. சில்லியோட capital Santiago இருக்கும். ஸோ அந்த பஸ்ஸே இருக்கு, ஏறுவோம் வாங்க. இதான் ஸ்கை ஏர்லைன். இந்த ஃப்ளைட் எடுத்தா பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா இருக்க ப்ரூனோ ஹாரிஸ் அர்ஜென்டினா கேபிட்டலுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ வாங்க பஸ் ஏறி போயிடுவோம். என்னன்னா இவங்க வந்து டெர்மினல் டூல வந்து இப்போ ஃப்ளைட் பார்க் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த ஃப்ளைட் அடுத்தது ப்ரூனோ ஹாரிஸ் அர்ஜென்டினா போகிறதுனால இன்டர்நேஷனல் ஃப்ளைட்னால டெர்மினல் டூல பார்க் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து பஸ், இந்த பஸ் வந்து டெர்மினல் டூலேருந்து டெர்மினல் ஒனுக்கு நம்ம கூப்பிட்டு போகணும். இப்படி இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு இருக்குங்க நெட்ல. அடுத்து இந்த ஃப்ளைட் எங்கே போகுது, எங்கேருந்து வந்துச்சு, இந்த ஹைட்ல பறக்குது, எல்லா விஷயங்களும் நமக்கு கையிலே இருக்கு. மறக்காம இந்த ஃப்ளைட் ரேடர் டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு ஃப்ளைட்ல இதெல்லாம் இன்னும் ஆர்வம் உங்களுக்கு இருந்தால் ஃப்ளைட் ரேடர் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அப்சல்யூட் சூப்பரான இது ஓகேங்களா. இங்கே வந்து டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் போகுது. சென்னை மாதிரி மண்டைய பொழக்க போகுது வெயில் அடுத்து ரெண்டு நாளைக்கு, இன்னைக்கும் நாளைக்கும். நாளைக்கு நைட்டு கிளம்பிரும். ஏன்னா ஃப்ரைடே மார்னிங் நமக்கு ஃப்ளைட்டுங்க ஃபைவ் டுவெண்ட்டிக்கு. அப்புறம் ஃபைவ் டுவெண்ட்டிக்கு ஃப்ளைட்டுனா யோசிச்சு பாருங்க. நான் வந்து ஏர்போர்ட்ல அட்லீஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி இருக்கணும் நம்ம. அதெல்லாம் என்ன பண்ண போறோம்னா நாளைக்கு நைட்டே கிளம்பிடு. நமக்கு தான் லான்ச் ஆக்சஸ் இருக்குல்ல, ஸோ லாஞ்சில் போய் ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போகலாம். நாளைக்கு போகும்போது சொல்கிறோம் உங்களுக்கு அது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. உங்க பாருங்க, அந்த பஸ் சாண்டியாகோன்னு இருக்கு, ட்ரையா ட்ரூ பஸ்ன்னு ஒன்று இருக்கு. ரெண்டு பேருமே இது பாருங்க, ரேட் நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இது வந்து டிக்கெட் பாருங்க, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் டாலர்னா ரெண்டு டாலர் அர்த்தம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா we transport, அதுக்கப்புறம் டிரான்ஸ் விஐபின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா காலைல வந்தோம்ல, அதில் வந்தீங்கன்னா பத்து டாலர் நீங்கள் இங்கே இருக்கிற இடத்துல இருந்து பிக்கப் பண்ணிட்டு ஏர்போர்ட்டில் வந்து விட்டுருவாங்க. ஸோ இப்போ நம்ம பஸ் வாங்கியிருக்கோம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு டாலர். ஸோ இங்கே நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ அதை வந்து இப்போ எடுத்து ஏற வேண்டியதான். நம்ம இங்கேருந்து மாறி மாறி ஏறணும். ஸோ பார்த்து நம்ம போயிடுவோம் நம்ம. ஓகேங்களா? முதல்ல சிட்டி சென்டர் போயிடும். சிட்டி சென்டருக்கு கொண்டு போய் இது வந்து விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வந்துட வேண்டியதான். நான் கேட்டேன், கடைசி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணிக்கு தான், பன்னெண்டு மணிக்கு தான் கடைசி பஸ்ஸு. இந்த கம்பெனி ரெண்டு கம்பெனி, இந்த நம்ம வாங்கின கம்பெனி சென்டர் போட்டு வந்து பதினொரு மணிக்கு கடைசி பஸ்ஸு. ட்ரூ பஸ்ஸோட கடைசி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆக்சுவலாக. ஸோ ஆமாம், not pass enter. So ஆனால் நம்ம வெளியே போய் சொல்லிட்டு அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. பஸ்ஸஸ் எஸ்டேஷன் சென்டர் மாடல் ரைட்டில் போட்டிருக்கு. இந்த டாக்ஸி ஷட்டில் பஸ்ஸு எல்லாமே நேராக தான் போட்டிருக்கோம் நமக்கு. ஸோ அதை நோக்கி நம்ம போயிட வேண்டியதான். நம்ம இங்கே கார் ரெண்ட் பண்ண கூட இங்கே ரெண்ட் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்க, அந்த போர்டு நேராக போட்டிருக்கு பாருங்க. டாக்ஸினா டாக்ஸி, பஸ் வந்து அந்த பக்கம் நிற்கிது நமக்கு. அந்த பச்சை கலர்ல போர்டு இருக்கு பாருங்க, அதான் நினைக்கிற பஸ் யூஸ் நினைக்கிறேன். ஸோ இங்கே ஏர்போர்ட் வாசல்ல பார்த்தீங்கன்னா ஹாலிடே இன் இருக்கு ஸ்டே பண்றதுக்கு. எஸ்டான்ஷியா எஸ்டான்ஷியா பஸ் ஸ்டேஷன் அர்த்தம். பஸ் ஸ்டான்ஷியா போயிடுவோம். நம்ம ரிட்டர்ன் வரும்போது டெர்மினல் டூல ஏறணும். இது டெர்மினல் ஒன். அது போது பாருங்க, ப்ளூ கலர் பஸ், அதுதான் ஏற வேண்டியது. சென்டர் போட்ட பஸ்ஸஸ், ட்ரூ பஸ்ஸஸ் ரெண்டு போட்டு இருக்கு பாருங்க இங்க. சென்டர் போட்ட பஸ்ஸஸ், ட்ரூ பஸ்ஸஸ். ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க இறங்கினா ரெண்டாயிரம் ரெண்டு டாலர் தான். இப்படி இறங்கிட்டு அப்படி சென்டர் சிட்டி சென்டர் எங்க போகணுமோ அங்கே போய் அங்கே மெட்ரோ கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம போயிட வேண்டியதான். நம்ம ரொம்ப ஈஸி.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாப் இருக்குங்க. நம்ம போக வந்து லாஸ் ஹெரோஸ் இதுதான் போனோம். இன்னொன்று என்ன பார்னஸ் பஜோரோஸ் டெர்மினல் அந்த பக்கம் நம்ம போக போகிறது இல்லை. நம்ம இந்த பக்கம் தான் நம்ம போக போகிறோம். டெர்மினல் லாஸ் ஹெரோஸ்லேருந்து போக போகிறோம் இல்லைங்களா? அது பார்த்தீங்கன்னா மெட்ரோ யூனிவர்சிட்டி டி சாண்டியாகோ வரைக்கும் போகுது இந்த tour bus. So bus Santiago போட்டிருக்கு பாருங்க. வெறும் ரெண்டு டாலரில் பாருங்க, வெறும் ரெண்டு டாலரில் இங்கேருந்து சிட்டி சென்டர் போகிறோம். இரநூறுபாவில் இரநூத்தி எண்பது ரூபாயில். ஆக்சுவலாக பெரு வெளியே கம்பேர் பண்ண விட சில்லி ரொம்ப அட்வான்ஸாக இருக்குங்க. நான் ஏன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. Los Heroes.
¿Los héroes? ¿El de ella tiene el ticket? Ah, ya, perfecto.
Hola. Gracias. So பஸ்ஸில் ஏறிட்டு நம்ம வந்து கரெக்டாக வந்து வச்சுட்டோம். பேக் வந்து மேலே தூக்கி வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக பாருங்க, மேலே வச்சுருக்காங்க. பதினாறு கிலோமீட்டருங்க இங்கேருந்து போகிறது. ஆக்சுவலாக அந்த டாக்ஸி சொன்னால அது வந்து ஷேர் டாக்ஸி. ஷேர் டாக்ஸியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பெசோஸ் கேட்குறாங்க. பத்தாயிரம் பெசோஸ்னா பத்து டாலருக்கு அர்த்தம். அவங்க ப்ரைவேட் டாக்ஸினா பதினேழு டாலர் கேட்குறாங்க. பதினேழு டாலர்னா ஆயிரத்தி அறநூறுபா, ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா பக்கம் வரும். டாலர் ரேட்டு நீங்கள் எண்பத்தாறு ரூபாய் நினைக்கிறேன். I think so, எண்பத்தாறு ரூபாய் டாலர் ரேட்டு. ஸோ சென்ட்ரோ போயிட்டு இருக்கோம் நம்ம. நல்லா தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குங்க பஸ் ஓரளவுக்கு. பேக் வைக்கிறது நீங்கள் நிறைய லக்கேஜ் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து இதே எடுத்துக்கிறது பெட்டர், டாக்ஸி எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ இதெல்லாம் வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா. இங்கே இருக்கிற செல்லியில் இருக்கிற ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் எல்லாமே இதுதான் இருக்குது. சிட்டிக்கு சென்டரை போகிறதுக்கே இன்னும் ஒரு ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். எனக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே ஆகும். ஸோ இதாங்க அந்த லாஸ் ஹெரோலோஸ் சொல்லிட்டு அந்த ஸ்டேஷன் இருக்குல்ல, ஸோ அந்த பஸ் இறக்கி விட்டாங்க. இப்போ மெட்ரோ எடுக்கணும், என்ன பண்ணணும்? ரெட் லைன்றாங்க, என்னன்னு தெரியல எனக்கு. எந்த பக்கம் போகணும்? அந்த பக்கம் போகணுமா இல்லை இந்த பக்கம் போகணுமா? மேப்பை பார்த்துருவோமா? எந்த பக்கம்டா போகணும்? கூகுள் மேப்பை நம்பி நம்ம போகலாமா? நம்ம வேறு ஆப்ஷனும் இல்லை. ஆஹா, அந்த பக்கம் போக சொல்லுது. ஆ வாங்க காய்ஸ் போவோம். ஆக்சுவலாக இந்த பக்கம் போகணும், நேராக போகணும்.
ஏ ரெட்ல ரெட் சிக்னல் போட்டான், க்ரீன் மாறட்டும். எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்தோம், இப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் போகணும். இது பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். வெயில் என்னது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நடந்து வந்துட்டு இருந்தேன். சரி கேப்ல போயிடலாம். ஏன்னா இங்கேருந்து அடுத்த ஸ்டாப் என்ன, அங்கேருந்து ஒன்று ஒரு கிலோமீட்டர் நடக்க சொல்லுது கூகுள் மேப்பு. இது பேக் வச்சுட்டு வேறு நடக்க முடியல, சார்ஜ் வேறு இல்லை. சரி ஓகே டாக்ஸி எடுத்துருவோம் நம்ம, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ ஆகுதுன்னு ஆகி கொடுத்துருவோம் நம்ம. மக்கள் எங்கே பாருங்க, டாக்ஸியில் எப்படி மீட்டர் போட்டிருக்காங்க, கரெக்டாக போட்டிருக்காங்க. ஒரு தௌசண்ட் செவன் எயிட்டி இது வரைக்கும் ஒன் பாயிண்ட் செவன் டாலர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு டாலர் ஒன் தௌசண்ட் செவன் எயிட்டின்னு எவ்வளோ தெரியுமா? ஒரு டாலர் எழுபது சென்ட், நூற்றி எழுபது ரூபாய் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம், எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு பில் ஓகேங்களா, ஐநூறுவாக்குள்ளே முடிஞ்சால் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே முடிஞ்சிடும், நீங்கள் ஐநூறுவாக்குள்ளே முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம ஏறினதே கொஞ்சம் பாதி தூரம் வந்துட்டோம் ஏர்போர்ட்லேருந்து. ஏர்போர்ட்டில் பாதி தூரம் இல்லை, ரொம்ப தூரம் வந்துட்டோம். ஆக்சுவலி நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ஏர்போர்ட்லேருந்து. இங்கே இருக்கிற டாக்ஸிஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊரில் எப்படி எல்லோ அண்ட் பிளாக் இருக்கும் அதே சேம் தான். இங்கே பாருங்க, இதுதான் உங்களுக்கு. ஸோ இந்த நகரமே பார்த்தீங்கன்னா ஆண்டிஸ் மலை தொடர்களை சுற்றி தான் வந்து இந்த நகரமே ரிவால்வ் ஆகுது உங்களுக்கு. இப்போ நிறைய ஸ்டாச்சூஸ், ஸ்பானிஷ் விட்டு போன நிறைய ஆர்கிடெக்சர்ஸ் எல்லாம் இங்கே இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் இன்னைக்கு மத்தியானம். ஸோ மக்களை, இதுதான் ஹாஸ்டல், பரிவான ஹாஸ்டல். நம்ம லீமாவில் தங்கணும்ல அதே ஹாஸ்டல் தான் இங்கே. ஆனால் சாண்டியாகோ இவங்க பிரான்ச்சு. ஓ my God. இது பார்த்தீங்கன்னா காமன் ஏரியா, டேபிள் டென்னிஸ்லாம் விளையாடுறதுக்கு. ஸோ நான் பரிவான தங்கணுமே லீமா எபிசோட் போய் பாருங்க. So same company same area. நம்ம ரூமுக்கு கொண்டு போய் காட்டணும்னாங்க. இது ரெண்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபா.
And here's a co-working space and a T V room.
Okay okay T V room, co working space.
I lived in uh, Thank you. Uh, pool table, restaurant, and a bar. And here, do you wanna cook? Do you need a kitchen?
No.
No. Okay.
இருக்குது ரெண்டு நாள் நம்ம எங்கே சமைக்க போகிறோம்? காய்ஸ் இதான் ரூமு, நாலு பெட்டு போட்டிருக்கு பாருங்க. மேலே இது இது வந்து கபோர்டு, நம்ம கபோர்டு நம்பர் டூ நம்ம கீழே இருக்குது. ஸோ நான் கபோர்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாத்ரூம். லக்கி நம்ம, ஏன்னா உள்ளே பாத்ரூம் இருக்குது. ஸோ ஷவர் அண்ட் டாய்லெட் உள்ளே இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு காலையில் எந்திரிச்சு போகும்போது கரெக்டாக இருக்கும். அந்த நைட் ஒரு வாட்டி குளிச்சுட்டு போகும்போது கரெக்டாக இருக்கும்.
ஸோ எல்லாம் பக்காவாக இருக்குது காய்ஸ். ஒரு பத்து நிமிஷம் பிரேக்குக்கு அப்புறம் இந்த ஃபோன்லாம் சார்ஜ் பண்ணிவிட்டு இங்கேருந்து நம்ம ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் பார்த்து வச்சுருக்கேன், வாங்க போவாங்க. ஹாஸ்டல் அமேசிங்காக இருக்குது. நான் பரிவானா வந்து அங்கே தங்க, நான் லீமா தங்க லீமா எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு. நம்ம நியூ இயர் பார்ட்டிலாம் அங்கே கொண்டாடணும். நியூ இயர் பார்ட்டி வெளியில் அந்த ரோட்லலாம் இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லா இருக்குது ஹாஸ்டல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏசி இருபத்தஞ்சி வச்சுருக்காங்க. ரிமோட் நம்ம கையில் கிடையாது. எஸ், ரிமோட் நம்ம கையில் கிடையாது. கொஞ்சம் டெம்பரேச்சர் கொஞ்சம் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி த்ரீல வச்சா கரெக்டாக இருக்கும். வெயில் பொழந்து கட்டுது காய்ஸ், வெயில் பொழந்து கட்டுது. இருங்க சாப்பிட போங்க.